Taste Daily. Taste the Daily.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் Subhagraham பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம ஆவணி மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். இந்த ஆவணி மாதம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மாதம். எல்லா கோவில்கள்லேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா வைணவ தலங்கள், I think சிவ ஸ்தலங்கள்லேயுமே சரி, இந்த பவித்ர உற்சவம் அப்படிங்கிறது நடக்கும். பவித்ர உற்சவம்னா என்னென்னா, இந்த பட்டு நூல் இருக்கு இல்லையா, அது சுவாமிக்கு வந்து ஃபுல்லாக ஒரு மாலை மாதிரி மேலே போட்டு, பவித்ரம் அப்படின்னாலே பரிசுத்தம் அப்படின்வாங்க இல்லையா, சுத்தம் பண்ணுறது அப்படின்னு. ஸோ எல்லா எப்படி ஆனி மாதத்தில் வந்து ஜேஷ்டாபிஷேகம் விசேஷமோ, ஆவணி மாதத்துலலாம் வந்து எல்லா ஆலயங்கள்லேயுமே பவித்ர உற்சவம் வந்து ரொம்ப விசேஷம். ஸோ இந்த சூரியன் வந்து தன்னுடைய சொந்த வீடான சிம்ம ராசியில் ஒரு மாத காலம் இருப்பது அப்படிங்கிறது தேவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த இரவு பொழுது ஆரம்பிக்கக்கூடிய வேலை இல்லையா. இந்த சூரியன் வந்து அவங்க அந்த சிம்ம ராசியில் இருக்கிற இந்த ஒரு மாதமுமே எல்லாமே நம்ம வந்து நம்ம நம்ம இப்போ ஜென்ரலாக நம்ம நம்மளோட லைஃப்பில் சொல்லிக்கிறோம் இல்லையா, ஒரு கர்மா கிளென்சிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி அவங்க அவங்களுடைய பாபங்களை நாம் சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஆவணி மாதத்தில் நம்ம செய்ய வேண்டிய பூஜை முறைகள், இதில் என்னெல்லாம் சிறப்பு நாட்கள் வரும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கிருஷ்ண ஜெயந்தி, இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி, அதுவும் ரோகிணி நட்சத்திரத்தில் கிருஷ்ணனினுடைய பிறந்த நாளை நம்ம கொண்டாடுறோம். கோகுலாஷ்டமின்னு சொல்கிறோம், ஜென்மாஷ்டமின்னு சொல்கிறோம், பாஞ்சராத்திர ஜெயந்தி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் வந்து ஒரு கிருஷ்ணரினுடைய பிறந்த நாளை நாம் வெகு கோலாகலமாக கொண்டாடுவதோடு மட்டும் இல்லாமல் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா உரியடி அப்படிங்கிறது ஒன்று வைப்பாங்க. அண்ட் இங்கே கிருஷ்ண க்ஷேத்திரங்கள், நீங்கள் பார்த்தசாரதி கோயிலாக இருக்கட்டும், மற்ற கிருஷ்ண க்ஷேத்திரங்கள், ஊத்துக்குளியிலெல்லாம் வந்து ரொம்ப ஊத்துக்கோட்டை அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிருஷ்ணர் கோவிலில் சூப்பராக இருக்கும். அந்த உரியடி வெண்ணெயை வந்து சுவாமி எப்படி உரியடி இது பண்ணுறாங்களோ, நிறைய இடங்களில், அதுவும் நார்தர்ன் சைட்ஸ் துவாரகாலேயும் சரி, பிருந்தா பிருந்தாவனில் சரி, துவாரகா, மதுரா, இங்கே எல்லாமே ஜென்மாஷ்டமி ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. அடுத்தது வந்து நமக்கு வர்றது அப்படின்னு பார்த்திங்கன்னா பௌர்ணமி. பௌர்ணமியில் கழித்து நமக்கு ஜென்மாஷ்டமி வரும்.
அமாவாசை கழித்த நாலாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் சதுர்த்தி வரும். இந்த பௌர்ணமி பத்தொன்பதாம் தேதி பௌர்ணமி வருது, ஆகஸ்ட் பத்தொம்போது. அந்த சங்கடஹர சதுர்த்தி வருது இல்லையா, அதை மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுவும் விசேஷம்தான். ஏன்னா இந்த வருஷத்தில் இப்போ விநாயகர் சதுர்த்தி வருதுன்னா அதுக்கு முந்தின சதுர்த்தி வந்து மகா சங்கடஹர சதுர்த்தி. ஸோ அடுத்தது வளர்பிறையில் வரக்கூடிய அந்த சதுர்த்தி தான் பிள்ளையாருடைய பிறந்த நாள். ஸோ ஆவணி மாதம் அந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாலாவது நாள் சதுர்த்தி திதி வந்து பிள்ளையாரினுடைய பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை. அதுவும் இந்தியா மட்டும் இல்லாமல் இந்தோனேஷியா, பக்கத்தில் மலேசியா, சிங்கப்பூர் எல்லா நாடுகள்லேயுமே பிள்ளையார் சதுர்த்தியை அவ்வளோ சிறப்பாக வந்து கொண்டாடுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து நமக்கு இந்த ஆவணி மாதத்தில் ரொம்ப சிறப்பான நாள் இல்லை பண்டிகை வரக்கூடியது அப்படின்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை வந்து சொல்லலாம். இந்த ஆவணி அமாவாசையில் வந்து சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்து அதன் கூடவே சேர்ந்து நமக்கு சந்திர பகவானும் வரும் பொழுது இந்த அமாவாசையில் தானங்கள் பண்ணுறதும், அன்னதானங்களாக இருக்கட்டும், வஸ்திர தானங்களாக இருக்கட்டும், வேதம் சொல்லி கொடுப்பவர்களுக்கோ இல்லை வேத பாடசாலையில் ப படிய பயிலக்கூடிய குழந்தைகளுக்கோ நம்ம அரிசியெல்லாம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆவணி மாதத்தில் ஒரு முக்கியமாக ஒரு சாமி கும்பிடணும், இல்லை எனக்கு என்ன தெய்வத்தை இந்த ஆவணி மாதத்தில் நான் வழிபட்டால் எனக்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய சிறப்புகளில் சிவன் ஆலய வழிபாடுகள் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, இப்போ நமக்கு கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, சொத்து தகராறு எல்லாம் இருக்குது, இதெல்லாம் நம்ம ஜெயிச்சுன்னு வரணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில் சரபேஸ்வரரை வந்து நம்ம வணங்கலாம் இந்த ஆவணி மாதத்தில். ஸோ பொதுவாக இந்த ஆவணி மாதத்தில் வந்து நமக்கு நிறைய முகூர்த்தங்கள் வரக்கூடிய ஒரு மாதம். ஸோ கிட்டத்தட்ட நமக்கு ஆனி ஆடி ரெண்டு மாதமுமே கிரகப்பிரவேசம் கிடையாது, கல்யாணங்கள் கிடையாது. ரொம்ப இந்த ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னா அது அடுத்தது ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய முகூர்த்தங்கள் வந்து இருக்கும். ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதத்தில் ரொம்ப விசேஷம். சிவ வழிபாடு வந்து நம்ம செய்யலாம். அமாவாசை இந்த மாதிரி முக்கியப்பட்ட தினங்கள், சதுர்த்தி, இது எல்லாமே வந்து ஆவணி மாதத்தில் ரொம்ப சிறப்பான நாட்களாகவும் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக ஜென்மாஷ்டமி, அப்புறம் நமக்கு வரக்கூடிய பிள்ளையார் சதுர்த்தி, இதெல்லாம் பண்டிகைகள். இந்த ஆவணி மாதம் முடிந்து நமக்கு புரட்டாசி மாதம் வருது இல்லையா? ஸோ பொதுவாக இந்த ஆவணி மாதத்தில் முடித்து அடுத்த புரட்டாசி வரச்சவே நமக்கு மகாலய பட்சங்கள் வந்து ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த ஆவணி மாதத்தில் குலதெய்வங்களை வழிபாடு செய்து அடுத்த வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் நம்ம பித்ருக்களை வழிபாடுகள் செய்யும் பொழுது நம்மளுடைய வம்சத்தில் இருக்கக்கூடிய பாவங்களும் தோஷங்களும் வந்து நம்மளை விட்டு விலகும். அதனால் இந்த ஆவணி மாதம் நம்ம மறக்காமல் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய வழிபாடு வந்து செய்யலாம். சூரியனுக்கு கிழக்கு முகமாக விளக்கேற்றுவதோ அல்லது சூரியனார் கோவில் சென்று அங்கு ஏழு விளக்கேற்றி ஏழு நபர்களுக்கு அன்னதானம் செய்வதோ எல்லாமே நமக்கு நல்ல பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ ஆவணி மாதமுடைய சிறப்பு அப்படின்னாலே சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பது அப்படிங்கிறது மிக விசேஷமான ஒன்று. இந்த ஒரு மாத காலமும் நம்ம பித்ருக்களினுடைய வழிபாடுகளோ, அதே மாதிரி இந்த அமாவாசை பௌர்ணமி தினங்களில் குறிப்பாக அன்றைக்கி பித்ருக்களுக்கு வந்து செய்யறது, குலதெய்வத்துக்கு செய்யறது வந்து ரொம்ப சிறப்பானது. இத்தனை வருஷத்தில் ஒரு முறை நம்ம இந்த பிரார்த்தனைகள் எல்லாமே நமக்கு பலிதம் என்பது கண்டிப்பாக ஏற்படும். ஸோ மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். இந்த ஆவணி மாதத்தில் மறக்காமல் குலதெய்வ வழிபாடும் மற்றும் நம்மளுடைய இஷ்ட தெய்வ வழிபாடுகளையும் பண்ணுங்கள். பித்ருக்களை வணங்குவதையும் மறக்காமல் செய்யலாம். இந்த ஆவணி மாதத்தில் இன்னொரு ஒரு சிறப்பான பண்டிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓணம் பண்டிகை. இந்த ஓணம் பண்டிகை வந்து திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறது. கேரள மாநிலத்தில் இந்த ஓணம் பண்டிகை ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. மகாபலி சக்கரவர்த்தி வந்து மீண்டும் வருடத்தில் ஒரு நாள் அவர் வந்து இந்த ஓணம் திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு தன்னுடைய நாட்டு மக்களை வந்து பார்த்து அவர் ஆசீர்வதித்து விட்டு போவார் அப்படிங்கிறது தான். இது வாமன அவதாரம் வந்து பெருமாள் எடுக்கும் பொழுது இந்த திருவோண பண்டிகை வந்து கொண்டாடப்பட்டது. ஸோ இந்த திருவோணம் வந்து ரொம்ப விசேஷம். அது வந்து வளர்பிறையில் வரக்கூடிய ஒன்று. செப்டம்பர் மாதம் நமக்கு வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு பிறகு திருவோண நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த ஓணம் பண்டிகை வந்து கொண்டாடுறாங்க. இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு இந்த மலர்கள் எல்லாம் பூத்து குலுங்கி அந்த பருவங்கள் மாறக்கூடியதை நம்ம வந்து கொண்டாடுறோம் அப்படின்னு ஒரு இருக்குது. ஆனால் கேரள மாநிலத்தில் மட்டும்தான் இந்த திருவோண பண்டிகை ரொம்பவும் விமர்சையாக கொண்டாடுவாங்க. அந்த மா பலி சக்கரவர்த்தி அவர் வந்து தன்னுடைய நாட்டு மக்களை வருடத்தில் ஒரு முறை வந்து பார்ப்பதும் அந்த செழிப்பாக அவரை வந்து வரவேற்பதும் ஓணம் பண்டிகையாக நமக்கு கேரள மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. ஸோ இந்த ஆவணி மாதம் பிறந்தாலே இந்த ஆவணி மாதத்திலேயே நிறையா பண்டிகைகள் வருது. கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, அப்புறம் இந்த ஓணம் பண்டிகை, இது எல்லாமே. அதை தவிர்த்து நிறைய சுப முகூர்த்தங்களும் இந்த ஆவணி மாதத்தில் நம்ம வந்து பார்க்கலாம்.
இன்றைய காலகட்டத்தில் நமக்கு மிகவும் முக்கியமாக உறுதுணையாக இருக்கிறதுங்கிறது ஆன்மீகம்தான். ஸோ மறக்காமல் இந்த பண்டிகைகள் எல்லாம் நம்ம கொண்டாடி விட்டு, அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கும் நம்மளுடைய ட்ரெடிஷன் என்ன, நம்ம கல்ச்சர் என்ன அப்படிங்கிறதும் நம்ம கொண்டாடக்கூடிய வகையில் அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ ஆவணி மாதம்னாலே சிறப்பு தான். இது ஆலயங்களுக்கும் சரி, நம்மளுடைய வீடுகளுக்கும் சரி, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த சிறப்பு தினங்களை நம்ம கொண்டாடி நமக்கு ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமைகிறது. என்ன நேயர்களே, இன்றைய இந்த பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் Subhagraham பகுதியில் ஆவணி மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.